Exam vision viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு GEOGRAPHY தலைப்பில் கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, குறைவான அடர்த்தி கொண்ட கோள் எது? சனி. சனிக்கோள். மூன்று கேள்விக்கும் ஒரே விட வர மாதிரி தான் கேள்வி இன்னைக்கு பார்க்க போறோம். இரண்டாவது கேள்வி, மிகவும் எடுப்பான வளையம் கொண்ட கோள், வளையக்கோள், அதுவும் சனிக்கோள். சனிக்கோள் அதாவது சனிக்கு என்ன பேர் இங்கிலீஷ்லனா சாட்டன். சாட்டன். மூன்றாவது கேள்வி, சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய துணைக்கோள் எது? சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய துணைக்கோள்களை கொண்ட கோள் எது அப்படின்னாலும் சனிக்கோள். சரிங்களா? சாட்டன். ஓகே, நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. Thank you.